ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. இந்த பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. யாரெல்லாம் சிவபெருமானை வந்து ஆத்மார்த்தமாக வணங்குறாங்களோ, சிவபக்தர்களாக இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாருக்குமே இந்த பதிவு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். அது போக வந்து வருங்காலத்தில் இதை பின்பற்றி நீங்கள் நிறைய வழிபாட்டு முறைகளை வந்து செய்யலாம். இது வந்து ஒரு ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த ஒரு பதிவுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எவ்வளவோ வழிபாட்டு முறைகளை வந்து பின்பற்றி செஞ்சுட்டு வருவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் மண்டல பூஜை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 90 நாள், இப்படி ஒரு ஒரு குறிப்பிட்ட 108 நாளுன்னு கணக்கு வச்சு நிறைய பூஜை முறைகள் வந்து செஞ்சுட்டு வருவாங்க. நிறைய மந்திரங்கள், ஜபங்கள் எல்லாமே பண்ணிட்டு வருவாங்க. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு வழிபாட்டு முறையை வந்து தொடர்ந்து பின்பற்றிட்டே வருவாங்க. ஆனாலும் அதற்கான பலன்கள் அவங்களுக்கு கிடைச்சதா அப்படின்னும் பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அந்த இடத்துல இருக்கும். ஸோ இது போன்ற உள்ள அமைப்புகளுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இறை வழிபாட்டு நம்ம தொடர்ந்து பூஜைகள் இதெல்லாம் செய்யும் பொழுது முக்கியமாக வந்து அதற்கு நம்மளுடைய உடல் வந்து பக்குவப்படணும். அது போக வந்து நமக்கு வந்து உடலும் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ ஒரு 48 நாள் மண்டல பூஜை பண்ணுறாங்க, 90 நாள் பண்ணுறாங்க அப்படின்னும் பொழுது அந்த 90 நாளுமே வந்து நாம் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பூஜை முறைகள் நமக்கான பலன்களை தரும். நம்ம ஆரோக்கியமாக இல்லை, ஒரு பூஜையில் ஒரு 10 நிமிஷம் உட்கார முடியல அப்படின்னும் பொழுது நம்ம எண்ணம் முழுக்குமே அதில் தான் இருக்குமே தவிர அதை வந்து நம்ம முழுமையாக செஞ்சு முடிக்க முடியாது. ஸோ இது போல் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. சிவ பக்தர்கள், சிவனை வந்து ஆத்மார்த்தமாக சிவபெருமானை வழிபாடு பண்ணுபவர்கள் யாராக இருந்தாலும் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த நாட்களை குறிச்சிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ சிவ வழிபாட்டு முறையை வந்து பின்பற்றி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துலேயும் உங்களுக்கான ஒரு ஏதோ ஒரு பலன்கள் கிடச்சிருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தகவல் வந்து உங்களோட வருங்காலத்துக்கே ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். இந்த குறிப்பிட்ட நாட்களை மட்டும் நீங்கள் தவறவே விட்டுடாதீங்க. ஒரே ஒரு மந்திரத்தை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் உங்களால் எத்தனை லட்சம் முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். சிவபெருமானோட அந்த ஜோதி வடிவமே உங்களால் பார்க்க முடியும். அதெல்லாம் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு ஃபீல் கிடைக்கும். அடுத்து அடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நிறைய மாற்றங்கள் நடக்க போகுதுன்றத உங்களாலேயே உணர முடியும். அற்புதமான ஒரு வழிபாட்டு முறை. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக நான் இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு என்னோடய குருநாதர் போதித்த ஒரு விஷயம், அற்புதமான ஒரு தகவலுங்க இது. அந்த தகவல் என்னன்றதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பதிவுகள் எல்லாமே நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, Astrologer Aayilyam Mythili அப்படின்ற நேமில் வந்து நம்மளுடைய சேனல் இருக்கும். அதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மேலும் நான் போடக்கூடிய பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ அது என்னன்றதை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானுக்கே உரிய ஒரு நாள் திருவாதிரை. நம்ம எல்லாருக்குமே தெரியும். நட்சத்திரத்திலேயே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருன்ற அடைமொழி இருக்குது. ஒன்று திருவாதிரை, இன்னொன்று திருவோணம். ஸோ இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து எண்ணற்ற விஷயங்கள், எண்ணற்ற நன்மைகள் எல்லாமே அடங்கி இருக்குங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் வந்து ஆருத்ர தரிசனம்னு சொல்லி நம்ம வழிபாடு பண்ணுவோம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் கடக்கக்கூடிய காலம். ஸோ இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து சூரியன் வந்து ஆடி மாதம் தொடங்கும் பொழுது சூரியன் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் கடக்கக்கூடிய காலம். அந்த காலத்தில் சிவபெருமானை ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்ய வேண்டும். ஒன்று. இந்த டைம் வந்து எப்போ வருதுன்னா, வர ஜூன் 22லேருந்து ஜூலை 5 வரைக்குமே திருவாதிரையோட 4 பாதங்களை வந்து சூரியன் கடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த காலத்தில் மட்டும் நீங்கள் வருஷக்கணக்காக செஞ்சுட்டு வந்த இறை வழிபாட்டில் இந்த குறிப்பிட்ட ஒரு 18 நாள் வரும். இந்த நாட்களில் வந்து நீங்கள் சிவபெருமானை ஆத்மார்த்தமாக வழிபாடு செய்ய வேண்டும். அது போக வந்து ஓம் நம சிவாய அப்படின்ற அந்த மந்திரத்தை நாள் முழுக்க ஜபிச்சுக்கிட்டே இருங்க. வேற எந்த மந்திரமும் நீங்கள் சொல்ல வேண்டாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை மட்டுமே தொடர்ந்து உங்களால் எவ்வளவு ஒரு நாளைக்கு சொல்ல முடியுமோ அதை உச்சரிச்சுட்டே வாங்க. இது போக வந்து ருத்ராட்ச மாலையை வந்து பயன்படுத்துங்க, வில்வ பூவை வந்து பயன்படுத்துங்க, வில்வ இலையை வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய வீடுகளில் வந்து சிவலிங்கம் வச்சுருக்கீங்க அப்படின்னும் பொழுது நாள்தோறும் வழிபாடு பண்ணுங்க. சைவம் மட்டும் எடுத்துக்கோங்க. காரமான உணவுப் பொருட்களை இந்த குறிப்பிட்ட நாட்கள் மட்டும் எடுத்துக்காமல் இருங்க. மசாலா பொருட்களை அதிகமாக எடுத்துக்காமல் இருங்க. இதெல்லாமே வந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆத்ம பலம் கிடைக்கும். அது போக வந்து அடுத்து என்ன நடக்க போகுது, உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், சிக்கல்கள் எது இருந்தாலும் அது மொத்தமும் வந்து விலகிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இருக்கிற எல்லா மந்திரத்துலேயும் பெரிய ஒரு மந்திரம் ஓம் நம சிவாய. இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் வந்து எத்தனை முறை சொல்ல முடியுமோ லட்சக்கணக்கில் நீங்கள் சொல்லலாம், தவறு எதுவும் வராது. ஆனால் ஒரே ஒரு மந்திரம், இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் தொடர்ந்து உச்சரிச்சுட்டே வாங்க. ஓம் நம சிவாய பொழுதனைக்குமே ஓம் நம சிவாய இதை மட்டுமே நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க.
சூரியன் திருவாதிரையில் கடக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் இந்த மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது சிவபெருமானையே கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இல்லையா? அந்த ஜோதி வடிவமே உங்களுக்கு வந்து அழகாக காட்சி அளிக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் முயற்சி எடுத்து பண்ணி பாருங்கள். அது வந்து அது போக வந்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லி முடித்த பிறகு ஒரு 10 நிமிஷமாவது தியானம் பண்ணுங்க. அவ்வளோ அற்புதமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இந்த மாற்றமே வராது. இது நீங்கள் இந்த வருடம் நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னும் பொழுது அந்த திருவாதிரையை வந்து சூரியன் கடக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் வாழ்க்கையில் உங்கள் மாற்றங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குன்றத நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். எப்பேற்பட்ட நவகிரக பாதிப்பு இருந்தாலும் சரி, தோஷங்கள் இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க என்னன்னே தெரியலன்னு வாங்க இல்லையா, என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை வந்து அழுத்திட்டே இருக்குன்னு. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இப்போ நான் சொன்ன இந்த முறையை பின்பற்றி பாருங்க. திருவாதிரையில் சூரியன் கடக்கக்கூடிய காலகட்டம், அந்த நாட்களை மட்டும் எந்த வருடமும் தவற விட்டுடாதீங்க. ஏன்னா நம்ம பல நாட்கள் வந்து நிறைய பூஜைகள் பண்ணி நமக்கு கிடைக்காத பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் 100% நமக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து உங்களுடைய பக்தியும் உங்களுடைய ஆத்மார்த்தமான நம்பிக்கையும் ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் முயற்சி எடுத்து பண்ணி பார்க்கும் பொழுது தான் அதோட பலன்களை வந்து உங்களால் வந்து ருசிக்க முடியும். ஏன்னா நான் இது வந்து நிறைய பேருக்கு வந்து வருஷம் வருஷம் நான் சொல்லியிருக்கேன். ஆனால் ஒரு பதிவாக நான் இது வரைக்கும் நான் போட்டதில்லை. இதுதான் முதல் பதிவாக நான் போடுறேன். ஸோ இது வந்து சிவ பக்தர்களுக்கே, சிவ வழிபாட்டு செய்யவர்களுக்கே பெரிய ஒரு பலன்களை வந்து கட்டாயம் தரும், மாற்றமே இல்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் கடக்கக்கூடிய அந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப உங்கள் வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஓம் நம சிவாயன்ற மந்திரம். உங்களுக்கு வந்து நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து ஆலமரம் இருந்தாலும் சரி, வில்வ மரம் இருந்தாலும் சரி, அரச மரம் இருந்தாலும் சரி, அந்த மரத்தடியில் கூட உட்கார்ந்து பில் மேட் இதெல்லாம் வந்து போட்டுட்டு, அதுவும் இல்லை ஒரு சின்ன துண்டாவது போட்டுட்டு அது மேலே உட்காந்து இந்த ஓம் நம சிவாயன்ற மந்திரத்தை அந்த மரத்தடியில் உட்காந்து நீங்கள் எத்தனை முறை ஜபிச்சாலும் சரி, ஏன்னா இந்த குறிப்பிட்ட காலங்களில் நீங்கள் ஒரு 100 முறை சொன்னாலுமே அது வந்து 1000 முறைக்கு சமம். இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் திருவாதிரையில் சூரியன் கடக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் நீங்கள் 100 முறை மந்திரத்தை ஜபிக்கிறீங்கன்னா அது 1000 முறைக்கு சமம். ஸோ அப்போ 1000 முறை சொன்னீங்கன்னா லட்சம் முறைக்கு சமம். இதுதான் அதில் சொல்லப்பட்ட சூட்சுமமான சில விஷயங்கள். இந்த மாதிரி முறைகள் எல்லாமே வந்து நீங்கள் பின்பற்றி பாருங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்கள் உண்டாகும். பயன்படுத்தி பாருங்கள், பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI.